SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகிய இரண்டாம் ஈத்து கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் என்ன அப்படின்றத கேட்டுட்டு, அதாவது மாடு என்ன ஈத்தில் இருக்குது, என்ன பல்லில் இருக்குது, எவ்வளோ கறவை திறனில் இருக்குது, என்ன கன்று இருக்குது, எங்கே விற்பனைக்கு இருக்குது, இது மட்டும்தான் 3 நிமிஷம் வீடியோ பார்க்க போகிறோம். இந்த 3 நிமிஷம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி பிடிச்சிருந்தா மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு 4 பல் இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. ஆமாம், 4 பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு மாடு வந்துச்சு. பல் போடாமலே தலையீத்து 4 பல்லில் இரண்டாம் ஈத்து மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாடு வந்து அழகிய கிடாரி கன்று இருக்கு. கன்று இன்றோடு 23 நாட்கள் ஆகிறதா மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா, தற்போதைய சூழலில் ஒரு நாள் கறவையாக 10 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மாட்டோட உடல் அமைப்பு பார்க்கும்போது நல்ல உடல் அமைப்பு, பல்லையும் காட்டிருக்காங்க. மற்றதெல்லாம் பால் பல் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், 4 பல்லில் இருக்குங்க. அருமையான ஒரு இளம் பொருள் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. 4 பல்லு இரண்டாம் ஈத்துக்கு வந்துடுச்சு. ஸோ அடுத்த ஈத்துக்கும் மாடு வந்து பல்லில் தான் இருக்கும், மூன்றாம் ஈத்துக்கு பல்லில் தான் இருக்கும். நல்ல விலைக்கு நம்ம வந்து சேல்ஸ் பண்ணலாம். அளவான கறவை திறனில் ஆவரேஜான விலையில் ஒரு கன்று மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ரொம்ப சாதுவான மாடாக வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. அழகிய சூப்பரான தாயை போல் ஒரு கிடாரி கன்று இருக்குது. அதை நீங்கள் வீடியோலேயே பார்க்கலாம். ஸோ நல்ல கன்றுக்காகவே மாட்டை எடுக்கலாங்க. 10 லிட்டர் கறவை திறன் கொடுக்கக்கூடிய அழகிய ஒரு ஜெஸ்ஸி மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த கறவை திறனை நீங்கள் இவரோட பண்ணையில் வந்து கறந்து பார்த்தே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறேங்க. இப்படி சொல்கிறீங்க, மாடு எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்தே விற்பனைக்கு வந்திருக்கு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. மாட்டோட குணத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னாலுமே தெரியும், அமைதியான மாடுங்க. யார் வேணால் கறவை பிச்சுனா சும்மா அந்த காம்பு வந்து தடையை கொடுக்குறாங்க. அமைதியாக சாதுவாக நிற்கக்கூடிய மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கு. பொதுவாக மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா நேரில் போய் இது மாதிரி 23 நாள் ஆகுது அப்படின்னா நம்ம இதோட கறவை திறனை கறந்து பார்த்து, ஸோ அந்த கறவை இருந்ததுக்கப்புறம் கூட நம்ம விலை பேசலாம். மாட்டின் உரிமையாளரும் அதை தான் தெரிவிக்கிறாங்க. 10 லிட்டர் கறவை சொல்லி கொடுக்குறோம், 100% கறக்கும் அப்படின்றாரு. தமிழ்நாடு ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் இருக்குது. எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம். அதே போல் இல்லை நீங்கள் நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி கூட மாட்டை எடுத்துக்கலாம். கடைசியாக இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 49,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தம். வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான். நன்றி.